Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். எப்பவும் போல் சாதம் வச்சாச்சுங்க. வரகரிசி சாப்பாட்டுக்கு அரிசியெல்லாம் களைஞ்சி போட்டுனுங்க. இன்றைக்கி சுரக்காயும் பருப்பும் எப்படி ஒன்றா போட்டு கடையிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு துவரம்பருப்பு ஒரு ஒரு டம்ளர் துவரம்பருப்பை கழிஞ்சு இந்த அளவுக்கு இருக்குது ஒரு டம்ளரு துவரம்பருப்பு, அதை கழிஞ்சு நான் வச்சுருக்கேங்க. அதுக்குள்ளே இப்போ சுரக்காயை ஒரு அரை சுரக்காய் இருக்குங்க, அதைய அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் எடுத்து இதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் எவ்வளோ சுரக்காயின்னு பாருங்கள். இது எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டுட்டு இதுக்குள்ளே என்னென்ன போட்டு கடையிடணும்னு காமிக்கிறேங்க. பாருங்கள், சுரக்காய் போட்டாச்சு. இதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறுங்க, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கேங்க. இதை நல்லா போட்டு விட்ருவோம். போட்டுட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, சாம்பார் பொடி நான் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. போட்டுட்டு இதுக்குள்ளே வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி விட்ருவோம். ஒரு ஒரு டம்ளர் பருப்புன்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க, அதுதான் கணக்கு. இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணியே நான் ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், ஏன்னா இந்த காயிலேயே தண்ணி வரும். ஊற்றியாச்சு போதும், வேறு எதுவும் வேண்டாங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். புளிப்பு சுவை பிடிக்கணுங்கிறவங்க கொஞ்சம் புளி கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நான் தக்காளி பழமே மூணெண்ணம் போட்டிருக்கிறதுனால வேறு எதுவும் போடலை. இதை இப்போ நம்ம மூடி நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டுருவோம். பாருங்கள், ரசம் தாளிச்சு விட்டுட்டேன். ஓ சுரக்காயும் பருப்பையும் விசில் வச்சு ஆஃப் விசில் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்குங்க. அதில் கொஞ்சம் மல்லித்தழை போட்டாச்சு. ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், தாளிக்கிற உளுந்த பருப்பு, சீரகம், குருமிளகு, கடுகு, ஒரு அஞ்சாறு வெங் அஞ்சாறு பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேங்க. வெங்காயம் வேண்டாம், நம்ம இதுக்குள்ளே போட்டு கடைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் வரமிளகா வந்து ஒரு ரெண்டு மூணு எண்ணத்தை கிள்ளி இது நல்லா பொரியட்டுங்க. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு விட்ருவோம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த தாளிப்பு எடுத்து இதில் கொட்டி நல்லா ஒரு கடை கடைஞ்சிட வேண்டியது தாங்க. சொரக்காயை நீங்கள் இதுக்குள்ளே போட்டு அந்த சொரக்காய் பச்சை வாசமும் இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டு விட்ருவோம் கடையிறக்கு வேணுங்கிற அளவு. நம்ம உப்பு போடலை, நம்ம பருப்பு வேக வைக்கலையே உப்பு போட்டோம்னா உப்பு வந்து நம்மளுக்கு காயும் பருப்பும் வேக ஒரு ஒரு சில நேரம் வேகாத மாதிரி இருக்குங்க. அதனால தான் நம்ம போடலை. புளிப்பு சுவை வேணுங்கிறவங்க புளி போட்டு கடைஞ்சிக்கலாம். ஸோ இது சூப்பராக இருக்குங்க. பருப்பு கடைஞ்ச மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இதில் நம்ம காய் போட்டிருக்குங்கிறத நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியுங்க, இல்லைன்னா தெரியாது. இந்த தாளிப்பை நல்லா வணக்கி விட்டு இந்த தாளிப்பு நல்லா வணங்கட்டுங்க. வணங்கினதுக்கப்புறம் இதில் எடுத்து ஊற்றி கடைஞ்சிட்டு வந்துடலாம். இதில் தண்ணி இல்லை, நல்லா ஒரு மத்து போட்டு கடைஞ்சிட்டு வந்துட்டோம்னா அருமையான சொரக்காய் பருப்பு கடையல் ரெடிங்க. நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இது நல்லா பொரியணுங்க. பொரிஞ்சு அந்த எண்ணெய் வாசமானது வரணும். நம்ம இப்படி கடைஞ்சிட்டோம்னா காயெல்லாம் யாரும் ஒதுக்கி வைக்க மாட்டாங்க, சொரக்காயெல்லாம் சாப்பிட்ருவாங்க. இது நல்லா இருக்குங்க, பருப்பு கடைஞ்சி சாப்பிட்ட மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணி பாருங்கள். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு அந்த வரமிளகாயோட வாசம் இந்த வாசமெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் இதில் எடுத்து ஊற்றணுங்க.
பாருங்கள், வாசமானது வெளியில் வந்துருச்சு. இதுக்கப்புறம் இதுவும் நல்லா இந்தளவுக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போ இது மேலே இப்படி ஊற்றி விட்டு இதை போய் நல்லா ஒரு கடை கடைஞ்சிட்டு வந்துடலாங்க. கடைஞ்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். அருமையான சொரக்காய் பருப்பு கடைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நல்லா க இப்படி ஒரு கலக்கு கலக்கி விட்டிங்கன்னா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் அருமையாக வெள்ளை சாப்பாடு ரெடி, வரகரிசி சாதம் ரெடி ஆயிடுச்சு, சொரக்காய் பருப்பு கடையல், ரசம். நீங்கள் சொரக்காயை உள்ளே போட்டிருக்கீங்க, நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும், மற்றபடி தெரியாதுங்க. பாருங்கள், சாமிக்கும் சொரக்காய் பருப்பு சாப்பாடு வச்சாச்சு. இது வரைக்கும் Tanuguru Vlogs-ஐ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்க.